பஸ்ஸுக்கு காசு இல்லாம வாய்மேடு கிட்ட நடந்து வந்துட்டு இருந்தேன். அப்ப பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே டயர்டா இருந்துச்சு. பக்கத்துல பார்த்தா ஒரு ஃபர்னிச்சர்லாம் கிடந்துச்சு. சரி அதுல போய் உட்காருவோம், ரெஸ்ட் எடுப்போம்னு பார்த்தா அதுல உட்காந்தோடனே ரொம்பவும் சூப்பரா இருந்துச்சு சேரு. சரி இதை பத்தி விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு செம்மொழி டிம்பர்ஸ் அண்ட் wood carvingக்கு நம்ம டைரக்டா போயாச்சு. உள்ள போனதும் பாத்தீங்கன்னா ஒரு பீரோ வந்து பாத்தீங்கன்னா அழகா செஞ்சு வச்சிருந்தாங்க. அதுல 4 ரேக்கு 2 டிராவும் வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சேரு டீப்பாய் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமா இருந்துச்சு. இவங்கள்ட்ட டிசைன்லாம் எக்கச்சக்கமான டிசைன் வச்சிருந்தாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி டிசைன்ல இருந்துச்சு. அப்புறம் நீங்க எந்த மாதிரி டிசைன் கேக்குறீங்களோ அதே மாதிரி டிசைன் உங்களுக்கு அவங்களே பண்ணி தருவாங்க. இந்த முருகன்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு தத்ரூபமா பண்ணிருக்காங்க பாருங்க. உங்கள்ட்ட சேர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான டிசைன்ல பண்ணி தராங்க. பீரோலாம் பாத்தீங்கன்னா 3 டோர் வச்சு அதுலயும் உங்க பேர்லாம் போட்டு தராங்க. இவங்களோட ஃபேக்டரியில பாத்தீங்கன்னா தேக்கு, மகாகனி இது மாதிரி நிறைய மரங்கள் அவங்க வச்சிருக்காங்க. அதனால இவங்களே ஓனா ப்ராடக்ட் பண்ணி நம்மளுக்கு ரொம்பவே கம்மியான பிரைஸ்ல தராங்க. ஜூன் 30 வரைக்கும் ஒரு ஆஃபரும் உண்டு. கல்யாணத்துக்கு தேவையான கட்டில், பீரோ, சோஃபா, வீட்டுக்கு தேவையான நிலக்கதவு, ஜன்னல், டீப்பாய் எல்லாமே கிடைக்குது. இந்த கடை வாய்மேடு கடத்தெருவுல இருக்கு. உங்களுக்கு கம்மியான பிரைஸ்ல ஃபர்னிச்சர் வேணும்னா இவங்களை கான்டாக்ட் பண்ணுங்க.